சரி. இன்னைக்கு 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல வெள்ளம் வடிஞ்சிட்டு அதை பாருங்க. அதான் குறுக்குத்துறை முருகன் வெளியில தெரியுதாரு பாருங்க. திருநெல்வேலிக்கு பிரதானம். வெள்ளம் வந்தா மூழ்கிடுவாரு. இப்ப குறைஞ்சிட்டு வருதுங்க. அடையாளத்துக்கு தான் உங்களுக்கு சொல்றேன். காலை பகுதி இப்போ வந்து ஒரு 7 மணி இருக்குதும். வெள்ளம் வந்து தாமிரபரணி ஓடுற பாதையில வந்துருச்சு. இப்ப திரும்பி பாருங்க, இதான் ஏத்த சைடுல அந்த பாளையங்கோட்டைக்கும் திருநெல்வேலிக்கும் உள்ள பிரிட்ஜ். அந்த தெரியுது பாருங்க, கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல உள்ள பிரிட்ஜ், தளவாய் முதலியார் பிரிட்ஜ். ஜூம் பண்ணி காட்டுங்க அந்த பிரிட்ஜை. அதான் பிரிட்ஜு. இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிட்டு, நல்லா வடிஞ்சிட்டு இப்ப என்னன்னா சில பகுதிகளில் அந்த குளங்கள், அந்த ஏரிகள் உள்ள பகுதிகளில் தண்ணி போக முடியாம அதுல தேங்கி கிடக்குது. ரோடுகள் ஓரளவுக்கு முக்காவாசி கிளியர் ஆயிட்டு நிறைய சின்ன சின்ன கடைகள் திறந்திருக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். உலகம் எங்கும் இருக்கும் திருநெல்வேலி மக்கள் கொஞ்சம் பயப்பட வேண்டாம். தண்ணீர் இறங்கியிருக்கு, மழையும் குறைஞ்சிருக்குது. தண்ணீர் வந்து தாமிரபரணி ஓடுகிற ஓடையில ஓடிட்டு இருக்கு. அதுதான் முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்றது. கொஞ்சம் பயம் குறைந்திருக்குது. அதனால உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. ஒரு மாத்திரையோ சாப்பாடோ கொடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா போக்குவரத்து இல்லாதனால மத்தவங்க வந்து கொடுக்க முடியாது. அரசாங்கம் எத்தனை பேருக்கு கொடுத்துட முடியும்? 10 லட்சம் பேர் வாழ்ற இடத்துல ஒரு 1000 அதிகாரிகள் எவ்வளவு செஞ்சிட முடியும்? அதனால நீங்க உங்க பக்கத்து வீட்டுல கொடுங்க. தயவு செய்து காலில் விழுந்து கேட்டிருக்கேன். உங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு உணவு, ஆதரவு. முதல்ல நல்லா பேசுங்க. போன்ல சார்ஜ் கிடையாது, கரண்ட் கிடையாது, பேசுங்க. எல்லார்ட்டையும் பேசுறது தான் ரொம்ப முக்கியம். அன்பா பேசுங்க. இருக்கிற சாப்பாடை கொடுங்க, மாத்திரையை கொடுங்க. ஆபத்துனா உதவி பண்ணுங்க. நன்றி கிருஷ்ணன்.